நஞ்சு நீக்கிய பஞ்சு பரோட்டாவை குருபாகமாக தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்னு கேட்டிருந்தீங்க பவுனம்மாவின் உறவுகளே. இங்கே பாருங்க, இது வந்து நாங்கள் 15 வருஷமாக சாப்பிட்டுட்டு எனக்கு மலச்சிக்கல் இல்லாமல் அஜீரண கோளாறு இல்லாமல் நான் ஆரோக்கியமாக இருக்கிறேனுங்க. நீங்களும் உங்களுக்கு வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தின் பேரில் பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்க. என்னென்னு சொல்கிறேனுங்க. பேக்கரி மைதாங்க, ஒரு முட்டை, கரும்பு சர்க்கரை, இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்புங்க, தண்ணி கொஞ்சம் போட்டு பிசைஞ்சுக்குங்க. மலச்சிக்கல் அஜீரண கோளாறு உள்ளவங்க சுக்கு பொடியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அப்புறம் சுட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் அப்படித்தான் சுட்டுட்டு இருக்கிறேனுங்க. இதைத்தான் நான் இப்போ சாப்பிட போகிறேனுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறையா cooking tips, health tips, beauty tips, குருபாக குரு வைத்திய உணவே மருந்தாக எப்படி தயாரிக்கிறதுன்னு அதற்கேற்ற குரு வித்தைகளும் இரண்டும் பலன் தர்ற மாதிரி குரு வைத்திய வாழ்வியலை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு பவுனம்மா நானே உங்களுக்கு செய்து காட்டுறேனுங்க. அதற்கு நீங்கள் பவுனம்மாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, 4 பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.